விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கமாகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடியோ போயிடுச்சு. ஸோ வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம், என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு வீடியோ போயிட்டுருக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் என்னென்னா, ஆடியோ இஷ்யூ வந்து நண்பர்கள் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளாக சொல்லிகிட்டு இருக்கீங்க. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். புது புது சாஃப்ட்வேர்லாம் போட்டு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. சேனலை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணட்டும், நிறையா பேர் பார்க்கட்டும், ஒரு இன்கம் வரும். அது மூலயமா ஒரு குவாலிட்டியான மைக் ஆர்டர் பண்ணி நல்லா குவாலிட்டியான கண்டென்ட் கொடுக்கலாம். ஓகே, நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரில் ஜீரோ ஜீரோ ஃபைவ் டூ முப்பத்தி நாலு, அது பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு அப்படிங்கிற உரத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு அப்படின்னா மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் அப்படி தான் இதோடைய வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபார்ம். நாம் வந்து ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுன்னு சொன்னால் நிறையா பேருக்கு தெரியும். மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் அப்படின்னு சொன்னால் நிறையா விவசாயிகளுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஆக்சுவலி இந்த ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலே நிறையா பேருக்கு தெரியாது. ஏன்னா பதிமூணு நாற்பத்தஞ்சு யூஸ் பண்ண விவசாயிகள் தான் ரொம்ப அதிகம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணி நிறைய இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ அது யூஸ் பண்ண விவசாயிகள் தான் அதிகம். இந்த ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுங்கிறது பெரும்பாலும் யாரும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, அந்த ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதில் நைட்ரஜன் எவ்வளோ இருக்குது அப்படின்னா, நைட்ரஜன் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் தான் நைட்ரஜன் இருக்குது. அண்டு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பேட், அண்ட் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு உரத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இது வழக்கமாக பார்க்கக்கூடிய மாதிரியே பார்ப்போம். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்க போகிறோம் இல்லையா, நைட்ரஜன் இல்லை. ஓகே, அப்போ பாஸ்பரஸ் என்ன வேலையை பார்க்குது? பாஸ்பரஸ் அப்படின்னாவே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் வேறு. பாஸ்பரஸ்னால் வேறு, முடிஞ்சு போச்சு. அப்போ பொட்டாஸ்னால் என்ன? வெயிட்டு, நோய் எதிர்ப்பு சக்தி. சிம்பிள் கான்செப்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஸ்பரஸ் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். ஓகேங்களா? டீப்பாக பார்க்கும்போது பாஸ்பரோடஸோட வேலைகள் என்ன அப்படின்னா, விதை முளைக்க வைக்கிறதுக்கும், வேர் வளர்ச்சிகளை தூண்டுறதுக்கும், புதுசாக மலர் உருவாகிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த சத்துக்கள் எல்லாமே டிரான்ஸ்போர்ட் பண்ணி தேவையான ப்ரோட்டீனாக மாற்றக்கூடிய வேலைகளை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதோட எண்ணிக்கைகள், இப்போ மகாசோளத்தில் வந்து நம்ம கீழே இருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது தாண்டா வருது, முப்பத்தஞ்சு தாண்டா வருது, மேலெல்லாம் ஒன்றுமே இல்லாத இருக்குது அப்படிமா. ஸோ அதோட டோட்டல் லென்த் எவ்வளோ, நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு சொல்கிறாங்க டோட்டல் லென்த். அந்த டோட்டல் லென்த் அடைய வைக்கக்கூடிய வேலையை செய்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸோட வேலையாக தான் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வேர் வளர்ச்சி ஒரு மீடியமான லெவலில் போய் ஸ்டாப் ஆகிடும். அந்த இடத்துல நம்ம பாஸ்பரஸ் உரங்கள் கொடுக்கும் போது அந்த வேர் வளர்ச்சியை தூண்டி இன்னும் ஆழமாக வந்து பார்த்திங்கன்னா வேரோட வளர்ச்சி போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாஸ்பரஸ் உரங்கள் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பயிர் முதிர்ச்சி அப்படிம்போம் இல்லையா, மக்காசோளம் முதிர்ச்சி அப்படின்னு ஒரு சில வெரைட்டிஸ் எல்லாம் சீக்கிரம் முதிர்ச்சி ஆகிடும் அப்படிம்பாங்க. அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெரைட்டி எடுத்துக்கோம். போன தடவை ஒரு விவசாயிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள்லேயே நல்லா காஞ்சிருக்கும், நல்லா மணி ஏறி இருக்கும். ஆனால் இப்போ அந்த அதே விதையை வந்து பக்கத்தில் ஒரு விவசாயி ஊனியிருப்பார், அவருக்கு வந்து நூற்றி நாற்பது நாள் ஆகியுமே இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா முதிர்ச்சி வராது இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா பாஸ்பரஸோட குறைபாடு இருந்தால் கூட அதுமாதிரி ஃபுல் முதிர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வராது இருக்கும். ஓகே, பாஸ்பரஸோட வி வேலை இது. என்னடா வீடியோ கட்டாயி வருதுன்னு பார்க்காதீங்க, கடையில் இருக்கேன். ஸோ அப்பப்போ ஜெராக்ஸ் எடுக்க வருவாங்க, வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி தான் மேக் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து அடுத்து பொட்டாஸோடைய வேலைகள் என்ன? பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா பொட்டாஸோட வேலைகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடணும். பொட்டாஸ் என்ன, நான் தான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே பொட்டாஸோட வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் அதிகப்படுத்துறது, அந்த பூச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறது. ஓகேங்களா? டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ், பெஸ்ட் ரெசிஸ்டன்ஸில் வேலைகளை பார்க்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸோடைய வேலை. ஓகே, அப்படி இருக்கிறப்ப பொட்டாஸ் என்ன பண்ணுது அப்படின்னா பூச்சி மற்றும் நோய்களை எதிர்க்கக்கூடிய முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கனிகள் மற்றும் காய்களை பார்த்திங்கன்னா இப்போ காயாக இருக்கட்டும் பூவாக இருக்கட்டும் அதோட தரத்தை அதிகப்படுத்துறதுக்கும் அண்டு அதோடைய வெயிட், இப்போ காயாக இருந்துச்சுன்னா வெயிட் அதிகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இப்போ பூ போடுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதோட வெயிட்டை டிபெண்ட் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய இன்கம். ஸோ அந்த பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அதுவும் இல்லாமல் அந்த பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீளமாக வரக்கூடிய காம்புகள் எல்லாமே அதிகப்படுத்தி கொடுக்குது. கலர்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சேர்க்கைக்கு முக்கிய பங்கு வகிச்சுக்கிட்டு இருக்கு. அது பார்த்திங்கன்னா பொட்டாசியம் என்னடா நைட்ரஜனையும் சொல்கிறது இதையும் சொல்கிறான். நைட்ரஜனில் இருந்து வரக்கூடிய அந்த டே எப்படி சொல்கிறது டேட்டான்னு வருது பார்த்தீங்களா, சத்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்து சரியான லெவலில் வைக்கக்கூடிய வேலைகளை அது பார்த்துட்டு இருக்கு. அது சுவாச குறைபாடுகள் ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணும். முக்கியமாக பொட்டாஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்க்கரை மற்றும் மாவுச்சத்துக்கள் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்ஸை நம்ம எதிர்பார்க்க முடியும் பொட்டாஸ் உரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்தும் போது. ஸோ மாவு சத்து வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துறதுக்கும் அந்த மணிகள் எல்லாமே ஃபில் ஆகிறதுக்கு போன இதில் என்ன சொன்னோம் அப்படின்னா பாஸ்பரஸில் வந்து தலை வரைக்கும் மணி வர்றதுக்கான வேலைகள். இப்போ தலை வரைக்கும் மணி வந்தால் போதாது, அது ஃபுல்லாக தானியங்கள் நிறைஞ்சிருக்கணும். உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாவு சத்துக்கள் வந்து நனைஞ்சிருக்கணும். அப்படி மாவு சத்துக்கள் நனைஞ்சிருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், பொட்டாசை யூஸ் பண்ணணும். பொட்டாஸ் யூஸ் பண்ணும்போது மாவு சத்துக்கள் ஃபுல்லாகிடும். அப்போ வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகிடும். ஸோ குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு எல்லாமே வைஸ் பார்த்திங்கன்னா பக்காவான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ பாஸ்பரஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி வேர் வளர்ச்சி அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அதோட ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணது, வேரோடைய ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா அது பார்க்குது. ஓகே, இவ்வளோ பார்த்தாச்சு. இப்போ இது எது மாதிரியான பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம், என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை பார்த்துருவோம். ஸோ எந்த டைமில் பயன்படுத்தலாம். இப்போ இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ப்ரீ ப்ளம் போஸ்ட் ப்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா பூக்கள் பூத்ததுக்கு பிறகு இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னோடய சஜஷன் என்னன்னா பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயிங்கில் யூஸ் பண்ணிக்கிங்க, பிரச்சனை கிடையாது. பூக்கள் பூத்ததுக்கு அப்புறம், அதாவது பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த சுச்சுவேஷன் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ட்ரிப்பில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஈல்டு அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த டைமில் ஸ்ப்ரேயிங் பண்ணும்போது டோசஸ் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பூச்செடிகளுக்கு பூவெல்லாம் கருகி போயிடும். ஸோ கருகி போயிடுச்சுன்னா ரிஸ்கேயாக இருக்குது, நஷ்டமே இருக்குது நமக்கு தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் என்னுடைய ப்ரிகாஷன் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயிங்க்கு போய்க்கலாம். பூக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ரெக்கமெண்டட் யூசேஜில் போகிறப்ப பிரச்சனை வராது. சப்போஸ் ஓவர் டோஸில் போயிடுச்சு அப்படின்னா எதிர்பார்க்காத டைமாக ஓவர் டோஸில் போகிறதெல்லாம் சாதாரண விஷயம். ஓகேங்களா? ஸோ அப்படி போகிறப்ப நஷ்டம் யாருக்குன்னா உங்களுக்கு தான் வந்து சேரும்.
ஓவராலாக இந்த ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலர் ஃபார்மேஷன், ஃப்ரூட்ஸோட கலர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, டேஸ்ட் யூஸ் பண்ணுறது, அதாவது பார்த்தீங்கன்னா பூச்செடிகளுக்கு கலரு, காயோட கலர் இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, பழங்களுடைய டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது, இனிப்பு தன்மை இருக்க ஸ்வீட்னஸ் உருவாக்குது இல்லையா, இப்போ மாங்காவாக இருக்கட்டும், மாதுளையாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே அந்த பழச்செடிகள், காய்கறி செடிகளுடைய டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது யூஸ் பண்ணுறது கலர் ஃபார்மேஷனுக்கு. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பனானா, வாழைப்பழம், பருத்திக்கு யூஸ் பண்ணலாம், ஆனியன், சுகர் கேன் அண்டு மஞ்சள், இது மாதிரி முக்கியமான ஒரு சில பயிர்கள் மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எல்லா பயிர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வந்து எல்லா பயிர்களுமே யூஸ் பண்ணலாம். இந்த பயிருக்கு தான் யூஸ் பண்ணணும், இந்த பயிருக்கு தான் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறையா பேருக்கு போய் சேரும். இது மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது. முக்கியமான விஷயம், ஒரே சின்ன கான்செப்ட் தெரிஞ்சுக்கங்க. ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னா பாஸ்பரஸ், ஓகேங்களா? இது வந்து இப்போ வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கா? முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்னா வேர் வளர்ச்சி. அப்போ வந்து வேர் வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ வந்து நம்ம குச்சிக்கு பயன்படுத்திக்கலாமே, பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்போ முருங்கை மரத்துக்கு பயன்ப பயன்படுத்தலாம், வேர் ஸ்ட்ராங்காக இருக்கும். மக்காசோளத்துக்கு பயன்ப பயன்படுத்தலாம், வேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, அடுத்தது என்ன? முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் பொட்டாசு. பொட்டாசு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ். பொட்டாசு என்ன வேலை செய்யுது? வெயிட்டு, ஈல்டு அதிகமாக கொடுக்கும். அப்போ பூச்செடிக்கு பயன்படுத்தலாம், பயன்படுத்தலாம். காய்கறி செடிகளுக்கு பயன்படுத்தலாம், பயன்படுத்தலாம். ஸோ இப்படி சிம்பிளாக ஒரு சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எங்கள் வீடியோ நீங்கள் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ உங்களுக்கே தெரியும், ஓகே இந்த உரம் இதுவா, இதில் இந்த கண்டென்ட் இருக்குது, இது இதுக்கு யூஸ் ஆகுது, ஓகே போதும் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து ஓகே இவ்வளோ பார்த்தாச்சு. இப்போ இது எது மாதிரியான பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம், என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை பார்த்துருவோம். ஸோ எந்த டைமில் பயன்படுத்தலாம்? இப்போ இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ப்ரீ ப்ளம் போஸ்ட் ப்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா பூக்கள் பூத்ததுக்கு பிறகு இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னோடய சஜஷன் என்னன்னா, பூக்கள் பூக்கிற